ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். பிள்ளைலோகாச்சாரியர் திருவடிகளே சரணம்.
அதில் அப்ராகிருத விக்கிரகங்களுமாய் அஜகத் ஸ்வபாவ விபவங்களுமாய் தீபாதுத்பன்ன பிரதீபம் போலே இருக்க கடவதான முக்கிய பிராதுர்பாவங்கள் எல்லாம் முமுட்சுக்களுக்கு உபாசியங்களாய் இருக்கும்.
அதில் அப்ராகிருத விக்கிரகங்களுமாய் அஜகத் ஸ்வபாவ விபவங்களுமாய் தீபாத் உற்பன்ன பிரதீபம் போலே இருக்க கடவதான முக்கிய பிராதுர்பாவங்கள் எல்லாம் முமுட்சுக்களுக்கு உபாசியங்களாயிருக்கும். அதில் அப்ராகிருத விக்கிரகங்களுமாய் அஜகத் ஸ்வபாவ விபவங்களுமாய் தீபாத் உற்பன்ன பிரதீபம் போலே இருக்க கடவதான முக்கிய பிராதுர்பாவங்கள் எல்லாம் முமுட்சுக்களுக்கு உபாசியங்களாயிருக்கும். அதில் அப்ராகிருத விக்கிரகங்களுமாய் அஜகத் ஸ்வபாவ விபவங்களுமாய் தீபாத் உற்பன்ன பிரதீபம் போலே இருக்க கடவதான முக்கிய பிராதுர்பாவங்கள் எல்லாம் முமுட்சுக்களுக்கு உபாசியங்களாயிருக்கும்.
விதி, சிவ, பாவக, வியாச, ஜாமதக்னி, அர்ஜுன, வித்தேசாதிகளாகிற கவுன பிராதுர்பாவங்கள் எல்லாம் அகங்காரயுக்த ஜீவர்களை அதிஷ்டித்து நிற்கையாலே முமுட்சுக்களுக்கு அனுபாசியங்கள்.
விதி, சிவ, பாவக, வியாச, ஜாமதக்னி, அர்ஜுன, வித்தேசாதிகளாகிற கவுன பிராதுர்பாவங்களெல்லாம் அகங்கார யுக்த ஜீவர்களை அதிஷ்டித்து நிற்கையாலே முமுட்சுக்களுக்கு அனுபாசியங்கள். விதி, சிவ, பாவக, வியாச, ஜாமதக்னி, அர்ஜுன, வித்தேசாதிகளாகிற கவுன பிராதுர்பாவங்கள் எல்லாம் அகங்கார யுக்த ஜீவர்களை அதிஷ்டித்து நிற்கையாலே முமுட்சுக்களுக்கு அனுபாசியங்கள். விதி, சிவ, பாவக, வியாச, ஜாமதக்னி, அர்ஜுன, வித்தேசாதிகளாகிற கவுன பிராதுர்பாவங்கள் எல்லாம் அகங்கார யுக்த ஜீவர்களை அதிஷ்டித்து நிற்கையாலே முமுட்சுக்களுக்கு அனுபாசியங்கள்.
நித்யோதித சாந்தோதிதாதி பேதமும் ஜாகிரத் சம்ஞாதியான சாதுராத்மியமும் கேசவாதி மூர்த்தியந்தரமும் ஷட்ரிம்ஷத் பேத பின்னமான பத்மநாபாதி விபவமும்.
நித்யோதித சாந்தோதிதாதி பேதமும் ஜாக்கிரத் சம்ஞாதியான சாதுராத்மியமும் கேசவாதி மூர்த்தியந்தரமும் ஷத்ரிம்ஷத் பேத பின்னமான பத்மநாபாதி விபவமும். நித்யோதித சாந்தோதிதாதி பேதமும் ஜாக்கிரத் சம்ஜாதியான சாதுராத்மியமும் கேசவாதி மூர்த்தியந்தரமும் ஷத்ரிம்ஷத் பேத பின்னமான பத்மநாபாதி விபவமும். நித்யோதித சாந்தோதிதாதி பேதமும் ஜாக்கிரத் சம்ஞாதியான சாதுராத்மியமும் கேசவாதி மூர்த்தியந்தரமும் ஷத்ரிம்ஷத் பேத பின்னமான பத்மநாபாதி விபவமும்.
உபேந்திர திரிவிக்ரம ததிபக்த ஹயக்ரீவ நரநாராயண ஹரி கிருஷ்ண மத்ஸ்ய கூர்ம வராகாதி அவதார விசேஷங்களும் அவற்றினுடைய புஜ ஆயுத வர்ண கிருத்திய ஸ்தானாதி பேதங்களும் துரவதரங்களுமாய் குஹ்ய தமங்களுமாய் இருக்கையாலே சொல்லுகிறோம்.
உபேந்திர திரிவிக்ரம ததிபக்த ஹயக்ரீவ நரநாராயண ஹரி கிருஷ்ண மத்ஸ்ய கூர்ம வராகாதி அவதார விசேஷங்களும் அவற்றினுடைய புஜ ஆயுத வர்ண கிருத்திய ஸ்தானாதி பேதங்களும் துரவதரங்களுமா குஹ்யதமங்களுமா இருக்கையாலே சொல்லுகிறீளோ. உபேந்திர திரிவிக்ரம தரிபக்த ஹயக்ரீவ நரநாராயண ஹரி கிருஷ்ண மத்ஸ்ய கூர்ம வராகாதி அவதார விசேஷங்களும் அவற்றினுடைய புஜ ஆயுத வர்ண கிருத்திய ஸ்தானாதி பேதங்களும் துரவதரங்களுமா குக்கியதமங்களுமாயிருக்கையாலே சொல்லுகிறீளோ. உபேந்திர திரிவிக்ரம ததிபக்த ஹயக்ரீவ நரநாராயண ஹரி கிருஷ்ண மத்ஸ்ய கூர்ம வராகாதி அவதார விசேஷங்களும் அவற்றினுடைய புஜ ஆயுத வர்ண கிருத்திய ஸ்தானாதி பேதங்களும் துரவதரங்களுமாய் குஹ்யதமங்களுமாய் இருக்கையாலே சொல்லுகிறீளோம்.
அவதாரங்களுக்கு ஹேத்து இச்சை.
அவதாரங்களுக்கு ஹேது இச்சை. அவதாரங்களுக்கு ஹேது இச்சை. அவதாரங்களுக்கு ஹேது இச்சை.
பலம் சாது பரித்ராணாதி திரயம்.
பலம் சாது பரித்ராணாதித்ரயம். பலம் சாது பரித்ராணாதித்ரயம். பலம் சாது பரித்ராணாதித்ரயம்.
பல பிரமாணங்களிலும் சாப்பாதிகளாலே பிறந்தான் என்கையாலே அவதாரங்களுக்கு ஹேத்து கர்மமாக வேண்டாவோ என்னில்.
பல பிரமாணங்களிலும் பிருகு சாபாதிகளாலே பிறந்தான் என்கையாலே அவதாரங்களுக்கு ஹேது கர்மமாக வேண்டாவோ வெண்ணில். பல பிரமாணங்களிலும் பிருகு சாபாதிகளாலே பிறந்தான் என்கையாலே அவதாரங்களுக்கு ஹேது கர்மமாக வேண்டாவோ வெண்ணில். பல பிரமாணங்களிலும் பிருகு சாபாதிகளாலே பிறந்தான் என்கையாலே அவதாரங்களுக்கு ஹேத்து கர்மமாக வேண்டாவோ வெண்ணில்.
அவை தன்னிலே சாபம் வியாஜம் அவதாரம் ஐச்சிகம் என்று பரிஹரித்தது.
அவை தன்னிலே சாபம் வியாஜம் அவதாரம் ஐச்சிகமென்று பரிஹரித்தது. அவை தன்னிலே சாபம் வியாஜம் அவதாரம் ஐச்சிகமென்று பரிஹரித்தது. அவை தன்னிலே சாபம் வியாஜம் அவதாரம் ஐச்சிகமென்று பரிஹரித்தது.
அந்தர்யாமித்துவமாவது அந்தః பிரவிஷ்ய நியந்தாவாயிருக்கை.
அந்தர்யாமித்வமாவது அந்த பிரவிஷ்ய நியந்தாவாயிருக்கை. அந்தர்யாமித்வமாவது அந்த பிரவிஷ்ய நியந்தாவாயிருக்கை. அந்தர்யாமித்வமாவது அந்த பிரவிஷ்ய நியந்தாவாயிருக்கை.
ஸ்வர்க நரக பிரவேசாதி சர்வாவஸ்தைகளிலும் சகல சேத்தனர்க்கும் துணையாய் அவர்களை விடாதே நிற்கிற நிலைக்கு மேலே.
ஸ்வர்க நரக பிரவேசாதி சர்வாவஸ்தைகளிலும் சகல சேதனர்க்கும் துணையாய் அவர்களை விடாதே நிற்கிற நிலைக்கு மேலே. ஸ்வர்க நரக பிரவேசாதி சர்வாவஸ்தைகளிலும் சகல சேதனர்க்கும் துணையாய் அவர்களை விடாதே நிற்கிற நிலைக்கு மேலே. ஸ்வர்க நரக பிரவேசாதி சர்வாவஸ்தைகளிலும் சகல சேதனர்க்கும் துணையாய் அவர்களை விடாதே நிற்கிற நிலைக்கு மேலே.
சுபாஸ்ரயமான திருமேனியோடே கூடிக்கொண்டு அவர்களுக்கு தேயனாகைக்காகவும் அவர்களை ரட்சிக்கைக்காகவும் பந்துபூத்தனாய்க் கொண்டு ஹிருதய கமலத்திலே எழுந்தருளியிருக்கும் இருப்பு.
சுபாஸ்ரயமான திருமேனியோடே கூடிக்கொண்டு அவர்களுக்கு தேயன் ஆகைக்காகவும் அவர்களை ரட்சிக்கைக்காகவும் வந்து பூதனாய்க் கொண்டு ஹிருதய கமலத்திலே எழுந்தள்ளியிருக்கும் இருப்பு. சுபாஸ்ரயமான திருமேனியோடே கூடிக்கொண்டு அவர்களுக்கு தேயனாகைக்காகவும் அவர்களை ரட்சிக்கைக்காகவும் வந்து பூதனாய்க் கொண்டு ஹிருதய கமலத்திலே எழுந்தள்ளியிருக்கும் இருப்பு. சுபாஸ்ரயமான திருமேனியோடே கூடிக்கொண்டு அவர்களுக்கு தேயனாகைக்காகவும் அவர்களை ரட்சிக்கைக்காகவும் வந்து பூதனாய்க் கொண்டு ஹிருதய கமலத்திலே எழுந்தருளியிருக்கும் இருப்பு.
அர்ச்சாவதாரமாவது தமருகந்ததெவ்வுருவம் அவ்வுருவம் என்கிறபடியே சேத்தனர்க்கு அபிமதமான திரவியத்திலே விபவ விசேஷங்கள் போலன்றிக்கே தேசகால அதிகாரி நியமமில்லாதபடி சந்நிதி பண்ணி.
அச்சாவதாரமாவது தமருகந்தது எவ்வுருவம் அவ்வுருவம் என்கிறபடியே சேதனர்க்கு அபிமதமான திரவியத்திலே விபவ விசேஷங்கள் போலன்னிக்கே தேச கால அதிகாரி நியமம் இல்லாதபடி சந்நிதி பண்ணி. அச்சாவதாரமாவது தமருகந்தது எவ்வுருவம் அவ்வுருவம் என்கிறபடியே சேதனர்க்கு அபிமதமான திரவியத்திலே விபவ விசேஷங்கள் போலன்னிக்கே தேச கால அதிகாரி நியமமில்லாதபடி சந்நிதி பண்ணி. அச்சாவதாரமாவது தமருகந்தது எவ்வுருவம் அவ்வுருவம் என்கிறபடியே சேதனர்க்கு அபிமதமான திரவியத்திலே விபவ விசேஷங்கள் போலன்னிக்கே தேச கால அதிகாரி நியமம் இல்லாதபடி சந்நிதி பண்ணி. சந்நிதி பண்ணி.
அபராதங்களை காணா கண்ணிட்டு அர்ச்சக பரதந்திரமான சமஸ்த வியாபாரங்களையும் உடையனாய்க் கொண்டு கோயில்களிலும் கிரகங்களிலும் எழுந்தருளியிருக்கும் நிலை.
அபராதங்களை காணா கண்ணிட்டு அர்ச்சக பிரதந்திரமான சமஸ்த வியாபாரங்களையும் உடையனாய்க் கொண்டு கோயில்களிலும் கிரகங்களிலும் எழுந்தருளி நிற்கும் நிலை. அபராதங்களை காணா கண்ணிட்டு அர்ச்சக பிரதந்திரமான சமஸ்த வியாபாரங்களையும் உடையனாய்க் கொண்டு கோயில்களிலும் கிரகங்களிலும் எழுந்தருளி நிற்கும் நிலை. அபராதங்களை காணா கண்ணிட்டு அர்ச்சக பிரதந்திரமான சமஸ்த வியாபாரங்களையும் உடையனாய்க் கொண்டு கோயில்களிலும் கிரகங்களிலும் எழுந்தருளி நிற்கும் நிலை.
ருச்சி ஜனகத்துவமும் சுபாஸ்ரயத்துவமும் அசேஷலோக சரண்யத்துவமும் அனுபாவியத்துவமும் எல்லாம் அர்ச்சாவதாரத்திலே பரிபூர்ணம்.
ருச்சி ஜனகத்துவமும் சுபாஷயத்துவமும் அசேஷலோக சரண்யத்துவமும் அனுபாவியத்துவமும் எல்லாம் அர்ச்சாவதாரத்திலே பரிபூர்ணம். ருச்சி ஜனகத்துவமும் சுபாஷயத்துவமும் அசேஷலோக சரண்யத்துவமும் அனுபாவியத்துவமும் எல்லாம் அர்ச்சாவதாரத்திலே பரிபூர்ணம். ருச்சி ஜனகத்துவமும் சுபாஷயத்துவமும் அசேஷலோக சரண்யத்துவமும் அனுபாவியத்துவமும் எல்லாம் அர்ச்சாவதாரத்திலே பரிபூர்ணம்.
ஸ்வஸ்வாமி பாவத்தை மாறாடிக்கொண்டு அக்ஞரைப் போலேயும் அசக்தரைப் போலேயும் அஸ்வதந்திரரைப் போலேயும் இருக்கச் செய்தேயும் அபார காருண்ய பரவசனாய்க் கொண்டு சர்வாபேட்சிதங்களையும் கொடுத்தருளும்.
சஸ்வாமி பாவத்தை மாறாடிக்கொண்டு அக்னரை போலேயும் அசக்தரை போலேயும் அஸ்வதந்திரரை போலேயும் இருக்கச் செய்தேயும் அபார காருண்ய பரவசனாய்க் கொண்டு சர்வாபேஷிதங்களையும் கொடுத்தருளும். சசுவாமி பாவத்தை மாறாடிக்கொண்டு அக்னரை போலேயும் அசக்தரை போலேயும் அஸ்வதந்திரரை போலேயும் இருக்கச் செய்தேயும் அபார காருண்ய பரவசனாய்க் கொண்டு சர்வாபேஷிதங்களையும் கொடுத்தருளும். சசுவாமி பாவத்தை மாறாடிக்கொண்டு அக்னரை போலேயும் அசக்தரை போலேயும் அஸ்வதந்திரரை போலேயும் இருக்கச் செய்தேயும் அபார காருண்ய பரவசனாய்க் கொண்டு சர்வாபேஷிதங்களையும் கொடுத்தருளும்.
ஆழ்வாரெம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். பிள்ளைலோகாச்சாரியர் திருவடிகளே சரணம்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். பிள்ளைலோகாச்சாரியார் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம்.
Koyil KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் koyil.org, koyil.org.